அருமையான சிக்கன் பெப்பர் மசாலா எப்படி செய்யணும்னு பார்த்துருவோமா? எதுவுமே வறுக்கவும் தேவையில்லை, அரைக்கவும் தேவையில்லைங்க. டக்கு டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா தூளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு சோம்பு சேர்த்துக்கிறலாம். சோம்பு போட்டோன்னா நல்லா பொரியணும். அந்த மாதிரி நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலை, அதுக்கப்புறமேட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் கொஞ்சம் நல்லா அந்த காட்டம் இருக்கும். பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கினதுக்கப்புறமேட்டு கீழே வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை சிம்மிலே வச்சு வதக்கி விடுங்க. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு ரெண்டு பழுத்த தக்காளியை அதையும் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கிறலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கிறலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அதோட காரத்துக்காண்டி நான் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது மட்டும்தாங்க மசாலா தூள், வேறு எந்த மசாலா தூளுமே இல்லை. அவ்வளோதான். அடுப்பை சிம்மிலே வச்சு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். எதனாலனா லாஸ்ட்டாக வந்து பெப்பர் வந்து நம்ம ஜாஸ்தி சேர்க்குறோம். அதனால் மிளகாத்தூள் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கனால ரெண்டு சேர்த்துருக்கேன். அளவு வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கிற அளவு சேர்த்துட்டு இந்த மசாலாத்தூளோட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கிற அரைச்சி ஊற்றுனது, அதுக்கப்புறம் மசாலாத்தூள், உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சிக்கனோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனில் வந்து தண்ணி வரும். அதனால் நம்ம வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இது வந்து ஒரு மாதிரி மசாலா கிரேவி டைப்பில் தான் இருக்கணும். அதனால் அதிகமாக தண்ணி ஊற்றினா குழம்பு மாதிரி ஆகிரும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி பத்தலட்டா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்துட்டு தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பை சிம்மிலே வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கோங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணோம்னா நல்லா தண்ணிலாம் ஓரளவுக்கு கம்மியாகி சிக்கனும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே வெந்துருச்சு.
இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட வேண்டிதான். அதோட இந்த கிரேவியோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குற பெப்பரை சேர்த்துக்கலாங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா காட்டமாக இருக்கணும் அப்படின்னா கூட ஒரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக chicken pepper masala ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த இதுவுமே அரைக்க தேவையில்லை, வறுக்க தேவையில்லை, தேங்கான்ட்டு எதுவுமே தேவையில்லை. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த பெப்பர் மசாலா எதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்ட்டு மறக்காமல் வீடியோவில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.